இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, IRAI ALAI என்னும் ஊடகம் வழியாக இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை நாம் தியானிப்போம். இன்றைய நற்செய்தியிலே தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் இயேசுவையோ திருமுழுக்கு யோவானையோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய மனது முழுவதும் அதிகாரத்தன்மை கொண்டதாக அமைந்திருந்தது. மேலும் இயேசுவையும் திருமுழுக்கு யோவானையும் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய எளிய வாழ்வும் நற்செயல்களும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் எல்லாவற்றிற்கும் மேலாக தூய ஆவியின் வல்லமை பெற்றவர்களாக இருந்ததால் அவர்கள் உண்மைக்கு சான்று பகர்ந்தார்கள், உண்மையை உரக்க கூறினார்கள், இந்த மக்களுக்கு நல்லதை செய்து வந்தார்கள். எனவே அவர்கள் இயேசுவையும் திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொண்டார்கள். வாழ்வின் புதிய அத்தியாயத்தை தொடங்க இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியில் இயேசுவையும் திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொண்டார்கள். இன்று நாம் வாழும் சமூகத்தில் இறையாட்சிக்கான ஒரு இடம் இல்லாமல் மாறிக்கொண்டு வருகின்றது. உண்மைக்கு சான்று பகராத பொய்மையை விரும்பக்கூடிய அதிகாரத்தை அழிவினை ஏற்படுத்தக்கூடிய பாதையில் உலகம் மாறிக்கொண்டு வருகிறது. இத்தகைய சூழ்நிலையை மாற்ற வேண்டுமென்றால் இயேசு நமக்கு தந்த வாழ்வின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். உண்மையை எடுத்து கூறுவோம், உண்மைக்கு உறுதுணையாக இருப்போம். உலகம் மகிழ்வில் மலர்ந்திட மண்ணக அதிகாரத்தை விட விண்ணக அதிகாரத்தை, விண்ணகத்தை சார்ந்த அதிகாரத்தை, நலம் தரும் செயல்களை செய்திடுவோம், நன்மைகள் பல புரிந்திடுவோம். இயேசு உண்மையை உரக்க எடுத்து கூறினார், நன்மையை செய்தார், நலம் பல அவரை தேடி வந்த மக்களுக்கு கொடுத்தார். இன்று நாமும் உண்மையை உரக்க கூறவும் நன்மையை செய்யவும் நம்மை நாடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் இயேசுவை பெற்றுத்தரவும், நம்முடைய வார்த்தையின் மூலமாக வாழ்வின் மூலமாக பெற்றுத்தரவும் நம்மை அர்ப்பணிப்போம். இறைவன் நம்மோடு இருக்கின்றார். இந்த நாள் நல்லொரு